ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்ல சொன்ன சில வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்க போகிறோம்.
ஆபகூக் 3வது அதிகாரம் 2வது வசனம் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தாவே, நீர் வெளிப்படுத்தினதை நான் கேட்டேன், எனக்கு பயம் உண்டாயிற்று. கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும். அந்த வார்த்தையை மாத்திரம் வாசிங்களேன். கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும். நீங்கள் நானும் இன்றைக்கு வருஷத்தின் நடுவில் இருக்கிறோம். இப்பதான் நியூ இயர் சர்வீஸ் அட்டன் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் 6 மாதத்தை என்ன செஞ்சோம்? 6 மாதத்தை முடிச்சாச்சு. முதல் பாதியை முடிச்சாச்சு. இப்ப அடுத்த பாதியை இந்த வாரத்தில் என்ன செய்ய போறோம்? துவங்க போறோம். வருஷத்தின் நடுவில் இருக்கிறோம். இங்கே தீர்க்கதரிசி செபிக்கும் பொழுது இந்த வார்த்தை இப்படி சொல்லி செபிக்கிறான்: வருஷத்தின் நடுவில் நீர் என்னை என்ன செய்யும்? உயிர்ப்பியும். நீர் என்னை உயிர்ப்பியும். கடந்த 6 மாதம் எப்படி எனக்கு தெரியாது. கடந்த 6 மாதத்துல சோத்திரம் செத்த நிலைமை வந்திருக்கலாம், சோத்திரம் அழிந்து போகிற நிலைமைகள் வந்திருக்கலாம், வேதனைப்பட்ட நிலைமைகள் வந்திருக்கலாம், புலம்பலின் நிலைமை வந்திருக்கலாம். அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, இனி எப்படி தாண்டுவோம், இனி எப்படி ஜெயிப்போம், இனி எப்படி மேல போவோம், பல கேள்விகள் சோத்திரம், பல குழப்பங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தின் நடுவில் கர்த்தர் தம்முடைய வார்த்தை மூலம் நம்மை உயிர்ப்பிக்க போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சோத்திரம், கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்க போகிறோம். எதற்காக ஜெபிக்க போகிறோம்? ஆண்டவரே, வருஷத்தின் நடுவில் நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களுடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது அல்லவா, வருஷத்தின் நடுவில் நீர் எங்களை உயிர்ப்பியும். சொல்கிறேன், இந்த வருஷத்தின் நடுவுல கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். ஸ்தோத்திரம். உயிர்ப்பிச்சுட்டு அடுத்த மாதத்திற்கு நேரம் கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது நடு மையத்தில் நிற்கிறோம். இன்னும் 6 மாசம் இருக்குது. கடந்த 6 மாதம் எப்படின்னு எனக்கு தெரியாது. பல போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வருஷத்தின் நடுவில் இருக்கிற நம்மை கர்த்தர் உயிர்ப்பிக்கும்படியாய் விரும்புகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நீங்கள் நம்புங்கள், இந்த வருஷத்தின் நடுவில் உங்கள் வீட்டை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உங்க வீட்டை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். உங்க வீட்டுல இதுவரை கேட்ட புலம்பல் இனி கேட்கப்பட மாட்டாது. உங்க வீட்டுல இதுவரை எழும்பின சண்டை இனி கேட்கப்பட மாட்டாது. இனி உங்க வீட்டுல வந்த கண்ணீரின் வல்லமைகள் இனி வராது. காரணம், இந்த நடுவுல கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஸ்தோத்திரம். நீங்கள் நம்புங்க, உங்க வீட்டை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். ஒரு வீட்டுல ஒரு குழந்தை செத்து போய் இருக்கிறது. அந்த வீட்டுல எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ குழந்தை செத்துருச்சு, குழந்தை செத்துருச்சு. இயேசு அந்த வீட்டுக்குள்ள வந்து அழுகிறவர்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியில போக சொல்லிட்டு அந்த பிள்ளையை தொட்டு ஆசீர்வதித்த மாத்திரத்துல செத்த குழந்தை உயிரோட இருந்துச்சு.
சில நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த வீடு முழுவதும் சோத்திரம் அழுகையின் சத்தம் கேட்டுச்சு, புலம்பலின் சத்தம் கேட்டுச்சு. ஐயோ என் பிள்ளை செத்துருச்சு, என் பிள்ளை செத்துருச்சு. அழுகையின் சத்தமும் புலம்பலும் சத்தமும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டுச்சு. ஆனா உயிர்ப்பிக்கிற இயேசு அந்த வீட்டுக்குள்ள கடந்து வந்த மாத்திரத்துல அழுகைக்கு பதிலாக ஆசீர்வாதம் வெளிப்பட ஆரம்பித்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்றீங்களே. இதை தீர்க்க தரிசனமா கர்த்தர் சொல்றார். இந்த வருஷத்தின் நடுவுல முதலாவது கர்த்தர் உங்க வீட்டை உயிர்ப்பிக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? இப்ப நீங்க எந்த வீட்டில் தங்கி இருக்கிறீர்களோ அந்த வீட்டை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். ரெண்டு, ஆண்டவர் சொன்னார், சில சரீரத்தை நான் உயிர்ப்பிப்பேன். கடந்த 6 மாதத்தில் இந்த சரீரத்தில் பல்வேறு வியாதிகள் வந்திருக்கலாம், பல்வேறு பலவீனம் வந்திருக்கலாம், பல்வேறு சோர்வு வந்திருக்கலாம், பல்வேறு கஷ்டம் வந்திருக்கலாம். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது தெளிவாக ஆண்டவர் சொன்னார், ஒண்ணு அவங்க வீட்டை உயிர்ப்பிப்பேன், ரெண்டு வருஷத்தின் நடுவில் செத்து போன வியாதிப்பட்ட சில சரீரத்தை நான் இன்னைக்கு உயிர்ப்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என் கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. உங்க சரீரம் ஆண்டவரால் உயிர்ப்பிக்கப்படட்டும். ஒரு ஆளுக்கு வீட்டுல உடம்புக்கு முடியல அப்படின்னா வீடே ஒரு மாதிரி செய்யும், அமைதியா இருக்கும். வீட்டுல நம்ம பிள்ளைகளுக்கு உடம்பு முடியல அப்படின்னா அமைதியா இருக்கும். வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா அது சாப்பிடுறதுக்கு பிடிக்காது, தூங்குறதுக்கு பிடிக்காது, ஒரு ஏதோ களை இழந்தது போல இருக்கும். கடந்த 6 மாதம் எப்படின்னு தெரியாது. பைபிள வாசிக்கிறோம், என் நோய்களை கல்வாரி சிலுவையிலே அவர் ஏற்றுக்கொண்டார். என் நோய்களுக்காய் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினார். எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த வியாதியும் உனக்கு வராது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இந்த வருஷத்தின் நடுவுல என் சரீரத்தை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். அந்த எலும்பு பள்ளத்தாக்குல சோத்திரம் எல்லா எலும்புகளும் ஆங்காங்கு சிதறி கிடந்தது, ஆங்காங்கு தூரமாய் கிடந்தது. சோத்திரம் தேவ மனுஷன் ஆண்டவருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமா சொன்ன உடனே காஞ்சி போன உலர்ந்து போன எலும்புகள் எல்லாம் ஒன்றோடு சேர்ந்து ஒரு சேனையாய் எழும்பி நின்றது போல சோத்திரம் இந்த வருஷத்தின் நடுவுல உங்க சரீரத்தை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். உங்க சரீரத்துல எந்த பார்ட்டு, இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்றார். உங்க சரீரத்துல எந்த பார்ட்டு செத்து போன நிலைமையில, காஞ்சி போன உலர்ந்து போன நிலைமையில இருந்தாலும் அந்த எலும்புகளை கர்த்தர் தொட போகிறார். அந்த எலும்புகளை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். ஓ பிரைஸ் காட். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். வருஷத்தின் நடுவுல நீர் என்னை உயிர்ப்பி. ஒன்று, உங்க வீட்டை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். ரெண்டு, வியாதி உள்ள உங்க சரீரத்தை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். மூன்று, உங்க பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்புறீங்களா? கர்த்தர் உங்களை நம்பி கொடுத்திருக்கிற பிள்ளைங்க உயிர்ப்பிக்கப்படணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பிள்ளைகளை உயிர்ப்பிப்பது கர்த்தர் மாத்திரம்தான், நம்ம உயிர்ப்பிக்க முடியாது. நம்ம சொல்றதுனால நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையை இல்ல, சின்ன வயசுல இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 14 வயசு 15 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஆமென் சொல்ல தெரியல, ஒரு ஸ்தோத்திரம் சொல்ல தெரியல. ஜெபம் அப்படின்னா கண்ணை மூடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லை. இல்ல, ஆராதிப்பதற்கு, ஆண்டவரை துதிப்பதற்கு ஸ்தோத்திரம் வாயை திறக்கிறதுக்கு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது.
செல்போன் மாத்திரம் கொடுத்தா லெஃப்ட் ரைட் தான் செய்யும். புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு எடுக்க சொன்னா போன வாரம் கேட்டது. தீத்து எங்க இருக்கு? இந்த தீத்து, பிலமோன். ஒரு சில பேர் பிலமோன் அப்படின்னு ஒரு அதிகாரம் இருக்குதா? யூதா, யூதா எத்தனை அதிகாரம் இருக்கு தெரியுமா? யூதா எத்தனை அதிகாரம் இருக்கு? ஒரே அதிகாரம் தான் இருக்கு. இந்த யூதா நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய நேரங்கள்ல என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை செத்து போன நிலைமையில் இருக்குது. நான் நேற்று அதிகமா ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ரொம்ப அழகா லீட் பண்ணார். இந்த வருஷத்தின்
நடுவுல உயிர்ப்பிக்கிறனா உன் பிள்ளைகளை உயிர்ப்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம். நல்ல கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. என் பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பிக்கணும். நம்ம சொல்ற காரியங்கள் எல்லாம் நடக்காது. ஆண்டவர் இருதயத்தை மாற்றணும். ஆண்டவர் தான் தட்டி எழுப்பணும்.
ஒன்று, என் வீட்டை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். ரெண்டு, வியாதி உள்ள செத்து போன என் சரீரத்தை உயிர்ப்பிப்பார். மூன்று, என் பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். இந்த வருஷத்தின் நடுவில் இது நடக்க போகுது. எத்தனை பேர் ஜெபிப்பதற்கு ரெடியா இருக்கீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? சத்தமா ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். உங்க பொருளாதாரத்தை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார்.
நான்கு, கர்த்தர் கொடுத்த வார்த்தை, உங்க பொருளாதாரத்தை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். அப்பத்தை ஆண்டவர் கையில வாங்கி அதை தொட்டாராம். அதை தொட்டு அதை பிட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆண்டவர் சொன்ன சொல்ற, ஆண்டவர் தெளிவா லீட் பண்ணார். இந்த வருஷத்தின் நடுவுல உங்க பிசினஸை கர்த்தர் தொட போகிறார். உங்க சம்பளத்தை கர்த்தர் தொட போகிறார். உங்க பொருளாதாரத்தை கர்த்தர் தொட போகிறார். இதுவரை பார்க்காத ஆசீர்வாதத்தை அடுத்த 6 மாதம் பார்க்கிற அளவுக்கு உங்க ஸ்டாண்டர்டை கர்த்தர் உயர்த்த போகிறார்.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரே ஒரு ஜெபம், வருஷத்தின் நடுவில் நீர் எங்களை உயிர்ப்பி ஆண்டவரே. இந்த வசனத்தை இன்னைக்கு தான் சொல்லி ஜெபம் பண்ணணும். ஏன்னா சென்டர்ல இருக்கணும். கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு அமான் ஷலா நாமா. கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நல்ல ஆவி நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. நான்கு காரியத்தை சொல்லி உயிர்ப்பிக்கிறவர் இங்க வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீ என்ன வியாதி இருந்தாலும் உங்க சரீரத்தை இந்த வருஷத்தின் நடுவுல கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார்.
ஊரமான ஷாதாராமா. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் உயிர்ப்பிக்கிற கர்த்தருடைய வல்லமை இங்கே இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். உங்க பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார்.
ஹalleluya. அழுகையின் சத்தம் கேட்கிற, புலம்பலின் சத்தம் கேட்கிற உன் வீட்டை இந்த வருஷத்தின் நடுவுல கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். கர்த்தருடைய வல்லமை உயிர்ப்பிக்க போகிறது. ஸ்தோத்திரம் பண்ணி ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்லுகிறேன், உயிர்ப்பிக்கிற கர்த்தர் வந்திருக்கிறார். உயிர்ப்பிக்கிற இயேசு இங்கே வந்திருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டு செபிக்க செபிக்க இந்த வருஷத்தின் நடுவுல கர்த்தர் உன்னை உயிர்ப்பிப்பாராக. ஊரா மானாமா ஷாதா ராபா நாமா. ஒரு வல்லமை இறங்குவதாக, ஒரு வல்லமை இறங்குவதாக. அவர்கள் வீடுகளுக்குள்ளாய், அவருடைய சரீரங்களுக்குள்ளாய், அவருடைய ஆண்டவரே பொருளாதாரத்துக்குள்ளாய், அவர்கள் பிள்ளைகளுக்குள்ளாய் உயிரடைய செய்கிற உயிர்ப்பிக்கிற வல்லமை, உயிர்ப்பிக்கிற வல்லமை இப்பொழுது இறங்குவதாக, இப்பொழுது இறங்குவதாக. ஊரா மானாமா ஷாதா ராபா நாமா. கர்த்தாவே, வருஷத்தின் நடுவில் நீர் எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே. கர்த்தாவே, வருஷத்தின் நடுவில் நீர் எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே. இயேசுவே, வருஷத்தின் நடுவில் நீர் எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya.
நீர் எங்களை உயிர்ப்பிக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை கட்ட போகிறதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியத்தை செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. எத்தனை ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வருஷத்தின் நடுவில் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். கண்ணை பார்த்து சொல்லுங்க, அடுத்த 6.